தமிழ் மாநில காங்கிரஸ் கோவை மாநகர மாவட்ட சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தமிழக அரசு சமீபத்தில் உயர்த்திய மின்சார கட்டண உயர்வை திரும்பப் பெறக் கோரி தமிழ் மாநில காங்கிரஸ் கோவை மாநகர தெற்கு மாவட்ட தலைவர் வி வி வாசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் கோவை வடக்கு மாவட்ட மாநகர தலைவர் செல்வராஜ், மாநில செயலாளர் சிகாமணி, மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அருணேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் திருமலை ரவி, மாவட்ட பொதுச் செயலாளர் ஷேக் நசீர் ஜெயச்சந்திரன், பொதுச் செயலாளர் செல்வராஜ், வர்த்தக அணி செல்வராஜ், தமிழ்ச்செல்வன், குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Preview. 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 Preview.